JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், அமெரிக்காவுக்கான புதிய பெண் தூதுவர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று ஜாஃப்னா தமிழ் டிவியினூடாக இன்று பார்ப்போம். அமெரிக்காவுக்கான சவுதி அரேபியா தூதுவராக இளவரசி ரீமா பின்த் சுல்தான் அவர்களினால் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இதன் மூலம் ராஜதந்திர வரலாற்றில் புதிய அத்தியாயம் ஒன்றை அவர் தோற்றுவித்திருக்கின்றார். சவுதி அரேபியா ரியாத்தில் அமைந்துள்ள அரண்மனையில் மன்னர் சல்மான் முன்னிலையில் இளவரசி ரீமா சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இதன் மூலம் சவுதி அரேபியாவின் முதலாவது பெண் தூதுவராக இவர் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கின்றார். நான் எனது மார்க்கத்துக்கும் மன்னருக்கும் எனது நாட்டுக்கும் விசுவாசத்துடன் இருப்பேன் என்றும் எமது நாட்டின் ரகசியங்களை வெளியிட மாட்டேன் என்றும் உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ அரசாங்கத்தின் நலன்களையும் சட்டங்களையும் பேணி காப்பேன் என்றும் உண்மையாகவும் நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் எனது கடமைகளை நிறைவேற்றுவேன் எனவும் எல்லாம் வல்ல அல்லாவின் பெயரால் சத்தியம் செய்கின்றேன் என்று கூறி தனது பதவி பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டார். இளவரசி ரீமாவின் தந்தையான இளவரசர் பந்த் பின் சுல்தான் அமெரிக்காவுக்கான சவுதி அரேபியா தூதுவராக பதவி வகித்த போது ரீமா தனது இளமை காலத்தில் நீண்ட காலமாக அமெரிக்காவில் வாழ்ந்திருக்கின்றார். ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தின் நூதன சாலை கற்கைகள் துறையில் தனது பட்டப்படிப்பினையும் பூர்த்தி செய்திருக்கின்றார். குறிப்பிடத்தக்க தொழிலில் முயற்சியாளராகவும் இளவரசர் ரீமா ராஜதந்திர நியமன கிடைக்கப் பெறுவதற்கு முன்னதாக 2016ஆம் ஆண்டு தொடக்கம் பொது விளையாட்டு அதிகார சபையில் பெண்கள் விவகார பிரிவின் பிரதி தலைவியாக பதவி வகித்திருக்கின்றார். இந்த சத்தியப்பிரமாண நிகழ்வில் ஆஸ்திரியாவுக்கான சவுதி அரேபியா தூதுவராக இளவரசர் அப்துல்லா பின் ஹாலித் பின் சுல்தான், கெமரூனுக்கான சவுதி அரேபியா தூதுவராக அப்துல்லா முகமது அல் ஹசாஃபி மற்றும் சைப்ரஸுக்கான சவுதி அரேபியா தூதுவராக காலித் பின் முகமது அஸ்டிப் ஆகியோர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்வில் பங்கு பற்றிய இளவரசர் காலித் பின் பந்த் மன்னர் சல்மானுக்கும் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுக்கும் தன்னை ஐக்கிய ராச்சியத்துக்கான சவுதி அரேபியா தூதுவராக நியமித்தமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார் என்று நாங்கள் பார்த்த விடயம். மன்னர் சல்மானின் முன் இளவரசர் ரீமா பதவியேற்பு தொடர்பான தகவல் ஒன்றை இன்று ஜாஃப்னா தமிழ் டிவியினூடாக இன்று பார்த்திருந்தோம்.